ஐந்து கரத்தானை யானை முகத்தானை இந்தின் இளம்பிறை போல் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய நல் வணக்கங்கள். வாழ்வியல் என்ற தலைப்பில் திருமூலர் அருளிய வைத்திய சாரம் என்ற நூலிலிருந்து தொடர் பதிவாக பாடல்களும் பாடல் சார்ந்த தகவலையும் பார்த்து வருகிறோம். அதில் இன்று பாடல் எண் அறுபத்தி ஆறு. இந்த இந்த பாடல் முதல் உடலில் மூல நோய்கள் எவ்வாறு உருவாகிறது, அதனுடைய தகவல் சார்ந்த தகவல்களாக இந்த பாடல்கள் அடுத்து வரும் பாடல்கள் எழுதப்பட்டுள்ளது. மூலக்கட்டிகள் வளமான பித்தத்தில் மருவி கபங்கூடில் தளமான வாயுவால் தானே வெதுப்பேறி களமான கன்னத்தில் கட்டியே மூலமாம் உளம் மாஞ்சுரத்தில் உருகின்ற வாயுவே என்று பாடலை முடித்துள்ளார். உடலில் பித்தம் அதிகமாகி அத்துடன் கபம் சேருகின்ற போது வாயுவால் வெதுப்பேற்றப்படும் போதும், அதாவது உடலில் உஷ்ணத்தை அதிகமாகும் பொழுது மூலம் என்ற கட்டி உருவாகி கட்டிகள் உருவாகிறது. இதுவே காரணமாக காரணமானது வாயுவாகும். ஆக எல்லா நோய்களுக்கும் உடலில் உள்ளிருந்து உருவாகக்கூடிய வாயுவே காரணமாகிறது என்பதை அழுத்தம் திருத்தமாக வலியுறுத்தியுள்ளார். அடுத்து பாடல் எண் அறுபத்தி ஏழு. வாயு மேலோங்கும் போது வருகின்ற நோய்கள். வாயுவினாலே மல ஜலம் கட்டிவிடும், வாயுவினாலே வாங்கிடும் மேல்மூச்சு, வாயுவினாலே மலரும் ரணங்கள், வாயுவினாலே வரும் ருத்திர ரோகமே என்று பாடலை முடித்துள்ளார். வாயு மேலோங்கி உடல் தாக்க உடலை தாக்கப்படுவதனால் மலம் ஜலம் கட்டிவிடும், மேல்மூச்சு வாங்கும். இதனால் கடுமையான பல வகை ரணங்கள் உடலில் தோன்றி ருத்திர நோயாக ஏற்படுத்திவிடும் என்று பாடலும் பாடல் சார்ந்த தகவலும் சொல்லுகிறது. அடுத்து பாடல் எண் அறுபத்தி எட்டு. எதிர்பாராத மரணம். ரோகம் கபத்தில் நுழைந்தேறி வாயுதான் வாகற்ற நெஞ்சில் வலித்தே மயக்கிடும், போகுற்ற பித்தத்தை போகாமல் ஸ்தம்பித்து பாகுற்று பேசையில் பதையாமல் கொல்லுமே என்று பாடலை முடித்துள்ளார். நோயுற்று இருக்கும் பொழுது வாயுவானது கபத்தின் வழியாக புகுந்து நெஞ்சில் தேங்க வைத்து வலியுண்டாக்கி மயக்கமடையச் செய்துவிடும். பித்தத்தை மேலேற விடாமல் ஸ்தம்பிக்கச் செய்து பேசிக்கொண்டிருக்கும் பொழுதே எதிர்பாராத விதத்தில் மரணத்தை உண்டாக்கிவிடும் என்று இந்த பாடல் சார்ந்த தகவலை கூறியுள்ளார். அடுத்து பாடல் எண் அறுபத்தி ஒன்பது, கஜ சன்னி ஜன்னி உண்டாக காரணம். பதமாம் சுகசன்னியும் பாயும் விதம் கேளு, நிதமாக மூழ்கி நிறையவே சாப்பிட்டு குதமாக மந்தத்தில் கூடிடும் வாய்வால் அதமாம் அனுபோகம் அணைந்திடும் சன்னியே என்று பாடலை முடித்துள்ளார். துன்பத்தை தரும் சுகச்சன்னி எப்படி உருவாகிறது உண்டாகிறது என்பதை விவரத்தை கூறுகிறேன் கேள். எண்ணெய் தேய்த்து தலை முழுகி அன்று உடனே வயிறு புடைக்க சாப்பிட்டால் மந்தம் உண்டாகும். இந்த மந்தத்தினால் வாயு உண்டாகும். இது போன்ற சமயத்தில் பெண்ணுடன் சம்போகித்தால் சுகஜன்னி என்னும் நோய் உண்டாக காரணமாகிறது. என்ன ஒரு தகவல், எப்படி கண்டுபிடித்துள்ளார்கள் நினைத்து பாருங்கள். அடுத்து சுக ஜன்னியினால் ஏற்படும் பாதிப்பு பாதிப்பு. சன்னி சுகத்தில் தானேறும் வியர்வைதான். சன்னி சுகத்தினால் கண்கள் சிவப்பேறும். வன்னி சுகத்தினால் வழங்கும் மகாதோஷம். அன்ன சுகத்தினால் அழிந்திடும் காயமே என்று பாடலை முடித்துள்ளார். சுகஜன்னி உண்டானால் உடல் தேகம் முழுமையும் வியர்த்து கொட்டும். கண்கள் இரண்டும் கோவை பழம் போல் சிவந்துவிடும். நாடிகள் அளவுக்கு மீறி எழும்பி மகாதோஷத்தை உண்டாக்கி தேகத்தை அழியச் செய்கிறது என்று பாடல் சார்ந்த தகவலை முடித்துள்ளார். ஒவ்வொரு பாடலும் இந்த மனித வாழ்வில் பிறப்புக்கும் இறப்ப இறப்பிற்கும் இடைப்பட்ட காலத்தில் ஏற்படக்கூடிய நோய்கள், நோய்கள் சார்ந்த தகவல்கள், இந்த நோய் உருவாகும் விதம், உருவானால் நோயினால் என்ன பாதிப்பு என்பதை எவ்வளவு அழகாக வெளிக்காட்டியுள்ளார்கள் என்று நினைக்கும் பொழுது ஆச்சரியத்திலும் ஆச்சரியமே மிஞ்சுகிறது. சரி நண்பர்களே, மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம் ராஜரத்தினம். வணக்கம் நண்பர்களே.